Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
தமிழக மின்வாரியம் 1.60 லட்சம் கோடி ரூபாய் கடனுடன் கடும் நிதி நெருக்கடியில் உள்ளது. இதனால் 2022 செப்டம்பர் 10ஆம் தேதி 30% மேல் மின்கட்டணம் உயர்த்தப்பட்டது. இது தொடர்பான ஆணையில் 2022, 2023 முதல் 2026, 2027 வரை 5 ஆண்டுகளுக்கு மின்கட்டணம் உயர்த்த அனுமதி வழங்கப்பட்டது. கடந்த 2022, 2023இல் மின்கட்டணம் உயர்த்தப்பட்ட நிலையில் அடுத்து வரும் 4 ஆண்டுகளுக்கு ஆண்டுதோறும் ஜூலை 1 முதல் உயர்த்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. அதன்படி 6% அல்லது ஏப்ரல் மாத பணவீக்க விகிதம் என இரண்டில் எது குறைவோ அந்த அளவுக்கு மின்கட்டணம் உயர்த்தப்பட வேண்டும். கடந்த 2023 ஜூலை மாதம் 2.18% மின்கட்டணம் உயர்த்தப்பட்டது. அதில் வீடுகளுக்கான கட்டண உயர்வை தமிழக அரசு ஏற்றது. வணிக வளாகம் மற்றும் தொழிற்சாலைகளுக்கு மட்டும் ஒரு யூனிட்டிற்கு 13 காசு முதல் 21 காசு வரை மின்கட்டணம் உயர்த்தப்பட்டது. நடப்பு நிதியாண்டுக்கான கட்டணம் அடுத்த மாதம் முதல் உயர்த்தப்பட உள்ளது. இது பற்றி மின்வாரிய அதிகாரி ஒருவர் கூறுகையில், அடுத்த மாதம் முதல் 6% வரை கட்டணம் உயர்த்தப்பட வேண்டும். அரசு என்ன முடிவு எடுக்கப் போகிறது என்பது தெரியாது என்றார்.